கடந்த மூன்று ஆண்டு எங்கள் தலைவர் தமிழக முதல்வர் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் தலைமையில் அமைந்த அரசின் சாதனைக்காக மக்கள் தந்த பெரும் ஆதரவுக்கு நான் முதலில் என் மத்திய சிந்தி மக்களுக்கு வாக்காள மக்களுக்கு என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன் சரித்திரம் படைத்த வகையிலே தொடர்ந்து இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு முதல் நடைபெற்ற அத்தனை தேர்தலும்

ஒரு மிகப்பெரிய சாதனை இந்திய அளவிலே நாங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்கள் எங்கள் தலைவர் மீதும் எங்கள் கழகத்தின் மீது உள்ள நம்பிக்கை மனமார்ந்த நன்றியினை நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம் தொடர்ந்து எங்கள் மத்திய சென்னை தொகுதிக்கு முன்னேற்றத்திற்கு தொடர்ந்து நாங்கள் பணியாற்றிடுவோம் ஏற்கனவே சொன்னது போல் மத்திய சென்னையிலே குறிப்பாக போக்குவரத்து நெரிசல் அதை தீர்ப்பதற்காக ஏற்கனவே முதல்வர் தலைமை செயலாளர் தலைமையிலே ஒரு குழுவை வைத்து இன்று பார்த்துக்கின்றால் முதல் முறையாக பார்த்திருக்கின்றோம் மேலும் பல புதிய பாலக மேம்பாலங்களுக்கு வரவே இருக்கிறது பறக்கும் சாலைகள் திட்டங்கள் இருக்கிறது இதனால் சென்னையிலே குறிப்பாக மத்திய சென்னையிலே போக்குவரத்து நெரிசல் குறையும் அதே போல் தொடர்ந்து எனது மேம்பாட்டு நிதியின் மூலமாக முதல் முறையாக நடை மேம்பாலம் அதே போல் அண்ணா சதுகத்திலே பேருந்து நிலையம் என்று பல திட்டம் பண்ணிருக்கோம் அது மட்டும் இல்லாமல் மக்கள் பயிர்கள் அதே போல் ஆமா அதே போல் பார்த்தீங்கன்னா எங்கள் சூளைமேட்டிலே மக்கள் எளிதாக ஒரு பாலத்தை வந்து கட்டி கொடுத்திருக்கிறோம் தொடர்ந்து மக்கள் பயன்படுகிற வகையிலே பேசியிருக்கிறோம் இதில் பார்த்தீர்கள் என்றால் மத்திய சென்னையிலே இரண்டு எங்களுக்கு இரண்டு எனக்கு எங்களுக்கு இரண்டு மாவட்ட செயலாளர்கள் குறிப்பாக பார்த்தால் எங்கள் அமைச்சர் திரு பி கே பாபா அவர்களுக்கும் மற்ற மாவட்ட செயலர் திரு சிற்றரசு அவர்களுக்கும் அதே போல் எங்கள் பிரச்சாரத்திலே குறிப்பாக ஸ்டார் பிரச்சார யார் என்றால் எங்கள் இளைஞரணி செயலாளரும் விளையாட்டு மேம்பார் துறை விளையாட்டு அமைச்சருமான திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு எங்கள் மனமார்ந்த நன்றியினை இந்த தருணத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம் தமிழகத்திலே ஜூன் நான்கு பிறகு திமுகவே இருக்காது திராவிட கட்சிகளே இருக்காது அப்படி சொன்னாரா வாய்க்கையே பேசினார்களா அது நீங்க கேட்டிங்களே அதுக்கு கேள்வி கேட்டிங்களா நாங்கள் ஜனநாயக முறையில் அது நாகரிகமான அரசியலை நாங்கள் செய்தோம் தரக்குறைவாக நாங்கள் எங்கேயுமே மாடகளை நாங்கள் கிடைக்கவில்லை மக்கள் பிரச்சினையை நாங்கள் எடுத்துக்கூறி மக்களுக்கு தீர்வு காண்கிற பிரச்சனையை தீர் பேசினோம் அதனால் தான் மக்கள் எங்கள் தலைவருக்கும் திராவிட முன்னேற்றம் வாய்ப்பினை வந்துள்ளார்கள் அதை பற்றி நாளைய நடக்குகின்ற இந்திய கூட்டணி கூட்டத்திலே கலந்து ஆணிச்சிக்கு பிறகு முடிவெடுப்பார்கள்

மக்கள் தெளிவான முறையிலே இதை சொல்றாங்க நீங்கள் வேண்டாம் எங்களுக்கு புகார் ஸ்டாலின் தலைமையுள்ள கூட்டணி தான் வேண்டும் என்று தெளிவாக அது காரணம் கடந்த மூன்று ஆண்டு காலத்திலே தமிழகத்தை தலை சிறந்த மாநிலமாக உருவாக்கியவர் யார் என்றால் எங்கள் தலைவர் முதல்வர் ஏற்கனவே தேர்தல் பிரச்சாரத்துக்குள்ளே நாங்கள் சொல்லியிருந்தோம்

பிரதிநிதியே தொடர்ந்து கொரோனா காலத்தில் முதல் வெள்ள தண்ணீர் பிரச்சனை வந்த முதல் வெள்ளத்தில் முதல் முதலாக நின்றவர்கள் யார் என்றால் திமுக காரர்கள் தான் எங்கள் அமைச்சர் பெருமக்கள்தான் எங்கள் முதலமைச்சர் தான் எங்கள் கடைசி நாங்கள் தான் அதனால்தான் இன்று மக்கள் எங்களுக்கு இரண்டு லட்சத்தி நாற்பதாயிரம் நாற்பத்தி இரண்டாயிரம் வாக்கு வித்தியாசத்திலே பெரிய வெற்றியினை தருகிறார்கள்